ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்மளுடைய திருச்செந்தூர் முருகன் அவருக்கு இன்றைக்கி குடமுழுக்கு நடந்திருக்கு. கும்பாபிஷேகம் ரொம்ப விமர்சையாக, ரொம்ப நல்ல முறையில், ரொம்பவே பிரமிப்பான அளவில் அவருடைய கும்பாபிஷேகமானது 16 வருடங்களுக்கு பிறகு ரொம்ப விமர்சையாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் வந்து ராஜகோபுரமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே விளக்கு ஒளிகள் எல்லாம் ஜொலிக்குது. ரொம்பவே அருமையான முருகனுடைய தரிசனத்தை நேரில் யாராலையும் பார்க்க முடியல, அவ்வளவு கூட்டம். அதில் பார்த்தீங்கன்னா தரையில் இருக்கக்கூடிய அந்த மணல் கூட தெரியாத அளவுக்கு மக்களுடைய கூட்டம். அங்கே வந்து சண்முகர், பாலசுப்ரமணியர் அப்படியே ரெண்டு மூலவராக அங்கே காட்சி தர்றாரு நமக்கு முருகப்பெருமான். அங்கே வந்து நாழி கிணறுன்னு ஒன்று இருக்குது, அதுலேயும் வந்து விசேஷம். அதே மாதிரி வள்ளி குகையும் இருக்குது. அதே மாதிரி எல்லாமே அங்கே வந்து ரொம்ப விசேஷமானது. பஞ்சலிங்கமானது நம்மளுடைய முருகன் சன்னதிக்கு சைடால் உங்களுக்கு இருக்கக்கூடியது. அதையும் காணுறது ரொம்பவே கஷ்டமான விஷயந்தான். அது மாதிரி அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த பழமைகள் எதையுமே மாறாமல் அவங்க வந்து புதுப்பிச்சிருக்காங்க. நம்மளால் இந்த 48 நாட்குள்ளே போய் பார்க்க முடியும் அப்படின்னா நம்ம போய் பார்க்கலாம். பலன் எப்போவுமே உண்டு. முருகனை எப்போ 365 நாளுமே பார்த்துட்டே இருக்கலாம். அதில் இந்த மண்டலாபிஷேகத்துக்குள்ளே பார்க்குறது ரொம்ப பிரசித்தியான விஷயம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பிள்ளையார்பட்டி மெயின் குருக்களான இவர் பிச்சை குருக்கள் மாமா தான் வந்து மெயினாக இருந்து அதை செஞ்சு முடிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்பவே முருகன் இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஒரு மாதத்திற்கு முன்பே விதவிதமான ரூபங்களில் நம்மளுக்கு வந்து காட்சி தராங்க அப்படிங்கிறத நம்ம வந்து செய்தி வாயிலாக நம்ம வந்து கேள்விப்பட்டோம். திடீர்னு ஒரு முருகன் சிலை வர்றது, அப்புறம் மயில் வர்றது, அதே மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொரு சிலைகள் எல்லாமே கடல்லேருந்து அரிப்புலேருந்து வர்றது, இந்த மாதிரி நிறைய அற்புதங்களை வந்து நிகழ்த்திக்கிட்டே தான் இருந்தார் முருகன். அதே மாதிரி மயில் வாகனம் அவர். அதே மாதிரி மயிலானது வந்து அந்த யாக குண்டம் நடக்கும்போது வந்ததாக வந்து நம்ம செய்தியெல்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் எப்போவுமே நம்மளுடைய முருகன் வந்து எல்லாருக்காகவும் தரிசனம் கொடுக்கறதுக்காகவும் அருள் நம்மளுக்கு தர்றதுக்காகவுமே அந்த திருச்செந்தூரில் எப்போவுமே காத்துட்ருக்காரு. நம்மளும் வாழ்க்கையில் ஒரு முறை முடிஞ்சதுன்னா திருச்செந்தூர் போயிட்டு நம்ம வந்து முருகனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அந்த ராஜகோபுரம் நடையே இப்போ இந்த குடமுழுக்கும் போது மட்டும்தான் திறந்துருக்கும். ரொம்ப வருஷங்களாக அந்த ராஜகோபுரம் வந்து கடல் மட்டத்தை விட அதிகமாக இருக்குது, அந்த வாசல் நிலையை விட அதிகமாக இருக்குங்கிறதுனால சாத்தி வச்சுருந்தாங்க. இப்போ அது திறக்கப்பட்டிருக்கு.
நம்ம வந்து அந்த ராஜகோபுர வாசல் வழியாகவே நம்ம உள்ளே போய் முருகனை தரிசனம் பண்ணலாம். இது மாதிரியான புதிய ஒரு நிகழ்வும் அங்கே இருக்குது. அதே மாதிரி திருச்செந்தூரில் தான் சூரனை சம்ஹாரம் பண்ண அந்த முருகன் தான் நம்மளுடைய சூரபத்மனை வந்து சம்ஹாரம் பண்ண நிகழ்வும் நம்மளுடைய திருச்செந்தூரில் தான் நடந்தது. ஒவ்வொரு விஷயங்களும் முருகனுடைய அத்தனை அருளுமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லா அறுபடை வீடுகளிலுமே இருக்குது. அதுலேயும் திருச்செந்தூரில் இந்த மாதிரியான சில விஷயங்களும் அங்கேயும் இருக்குது. நம்ம முடிஞ்சால் நம்ம போய் பார்க்கலாம். அந்த 48 நாளுக்குள்ளே அவரோட நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியாதுங்கிறதுக்காக தான் நம்மளை வந்து டிவி மூலமாகவும் இது மூலமாக நம்மளுக்கு வந்து காட்டுறாங்க. நம்ம அதையும் பார்த்து பயன்பெறலாம். நம்ம கூட்ட நெரிசலில் போய் நம்ம மாட்டினாலும் அவ்வளோ இதாக நம்மளால் பார்க்க முடியுமாங்கிறது தெரியல. அதனால் வயசானவங்க, குழந்தைங்கள அவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம டிவி மூலமாகவே பார்க்கலாம். நம்ம வந்து இந்த திருச்செந்தூர் முருகனை பற்றி பேசுகிறதுக்கு அளவே கிடையாது. முருகனை பற்றி பேச ஆரம்பித்தா நம்மளுக்கு வந்து நாள் போகிறதே தெரியாது. மணிக்கணக்காக நம்ம வந்து பேசிகிட்டே இருக்கலாம். அவ்வளோ அற்புதங்கள் படைத்தவன். சஷ்டி கவசத்திற்கு உள்ளானவர் நம்மளுடைய முருகன். நம்ம எந்த நேரத்தில் முருகா அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டாலும் முருகனுக்கு அரோகரா முருகனே முருகா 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 நம்ம எப்போ நினச்சாலும் நம்ம முருகன் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நம்ம கஷ்டங்களை துயர்கள் எல்லாம் தீர்ப்பான். அதே மாதிரி உடம்பில் உள்ள வியாதிகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியவன். கந்த சஷ்டி கவசம் படித்தாலே போதும், அப்போவே நம்ம வியாதிகள் அதில் எத்தனையும் அவன் தீர்க்கறதுக்கான எல்லா விஷயங்களும் கந்த சஷ்டி கவசத்தில் இருக்குது. கந்தகுரு கவசம் படிக்கலாம். நம்மளால் முடிஞ்சது முருகனுக்கு சின்ன நைவேத்தியங்கள் பண்ணி அபிஷேகம் பண்ணி இன்றைய நாளையில் நம்ம வழிபடலாம். அவருக்கு தாமரைப்பூ வைத்து வழிபட்டால் ரொம்ப விசேஷமான நாள் இன்றைக்கி. அதே மாதிரி செவ்வரளி நம்மளால் என்ன முடியுதோ அந்த மாதிரி நம்ம அதை செஞ்சு முருகனுக்கு இன்றைக்கி வழிபாடு செய்யலாம். நம்ம வந்து சர்க்கரை பொங்கல் பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம் முருகனுக்கு. எல்லா முருகனுமே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களாகட்டும், ஃபோட்டோவாகட்டும், ஆறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய எல்லா முருகனையுமே நம்ம வழிபாடு பண்ணி தரிசனம் பண்ணி அவருடைய அருளை வந்து நம்ம பெறலாம். நம்ம இந்த விஷயங்களை வந்து நம்ம இந்த கும்பாபிஷேக நாளில் வந்து முருகனை பற்றி பேசுகிறதுக்கு வந்து நம்ம பெரும் பாக்கியம் பெற்றிருக்கணும். அதனால் நம்ம இந்த திருச்செந்தூர் முருகனுடைய இந்த கும்பாபிஷேக நாளை ரொம்ப சந்தோஷத்தோட மன நெகிழ்வோடு நம்ம கருணை கடலான நம்ம முருகனை வந்து வழிபாடு செஞ்சு நம்மளுடைய அனைத்து கஷ்டங்களையும் முருகனிடம் சொல்லி நம்ம வந்து தீர்த்து நல்ல முறையில் நம்மளுடைய வாழ்க்கை முறையை கொண்டு போகலான்னு நான் வந்து எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் வந்து அவங்க அவங்களுக்கு முடிந்த அளவுக்கு என்னென்ன வேணுமோ அதை முருகனிடம் அவங்க குறைகளை தீர்த்து வைப்பார். முருகனிடம் சொல்லுங்கள். நன்றி வியூவர்ஸ். இது நான் அந்த இந்த தலைப்பை எடுத்து பேசணும் அப்படின்னு முருகன் வந்து அப்படியே கண்ணு முன்னாடி நிற்கிற மாதிரி எனக்கு தோணுனதுனால நான் இதை வந்து நான் பேசுகிறேன். அதேமாரி ஒவ்வொருத்தரும் அனுபவிங்க, முருகனோட கருணையை அனுபவிங்க. முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, சண்முகா சண்முகா சரணம் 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 சரணம்.